உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி. எனக்கு ஒரு துணைக்கோள் இருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ வருவாங்க பாருங்க. வாமா மின்னல்.
இதோ வந்துட்டேன். அடுத்ததாக நீங்கள் அனைவரும் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அன்னை மொழி அறிவோம் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் தொடங்க உள்ளது.
பெற்றோர்களுக்கு ஓர் வேண்டுகோள். ஒவ்வொரு கலை நிகழ்ச்சியின் முடிவிலும் உங்கள் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் அனைத்து மாணவர்களுக்கும் உங்கள் கைத்தட்டல்கள் மூலம் அள்ளி தெளித்து விடுங்கள்.
கலை நிகழ்ச்சியின் முதலாவதாக வரவேற்பு நடனம். இந்தியாவின் செவ்விய ஆடல் வகைகளில் ஒன்று பரதநாட்டியம். இக்கலை வடிவம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தில் உருவாகியது. பரதம் இதில் பாவ உணர்ச்சியையும் ராகம் இசையையும் குறிக்கும். இவற்றுடன் தாளம் சேர்த்த நடனம்தான் பரதநாட்டியம். தங்கள் பரதக்கலையின் மூலம் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்க வருகிறார்கள் செல்வி கனிகா, வர்ஷிகா மற்றும் சாரித்ரா. இந்நடனத்தை ஒருங்கிணைத்து துணை நின்ற ஆசிரியர்கள் திருமதி விக்னிபிரியா லக்ஷ்மணன், திருமதி ராஜேஸ்வரி முத்தமிழ்ச்செல்வன் மற்றும் திருமதி அனுராதா கங்காதரன் அவர்கள்.
தத்திமி தக்க ஜெண்டு தக்கிட்ட தக்க திம்மி தத்திமி தக்க ஜெண்டு தக்கிட்ட தக்க திம்மி தருகிடதாம் தக்கிட்ட தாங்கு தாங் தக்கிட்ட திங்கு தா தக்கிட்ட தாங்கு தாங் தக்கிட்ட திங்கு தா தத்தித்தா கிருதக தருகிடதும் தித்தா கிருதக தருகிடதும் தா கிருதக தருகிடதும் கிருதக தருகிடதும் தருகிடதும் ததிங் தருகிடதக தக்க ததிங் தருகிடதக தக்க திக்கு ததிங் தருகிடதக அன்ன தகின தகிட
வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். மூவொரு இறையின் நாமத்தை புகழ்கின்றோம். மூவாகி முதலான தேவனையே போற்றுகின்றோம். வருக வருக சபையோரே, வாழ்க வாழ்க தலைவர்களே. வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். மூவொரு இறையின் நாமத்தை புகழ்கின்றோம்.
தக்க தரி தக்கிட்ட தக்க ஜெண்டு தக்கிட்ட தக்க தரி தக்கிட்ட திங் தருகிடதா தக்க தரி தக்கிட்ட தக்க ஜெண்டு தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட திம் தருகிடதா தம் தக்கிட்ட தக்க தக்கிட்ட தம் தக்கிட்ட கிருதம் தம் தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட கிருதம் தம் தக்கிட்ட தருகிடதம் தக்க தக்கிட்ட திருகிடதம் திருகிடதம்
பாரெங்கும் ஒளி கொடுக்கும் பகலவனாய் பார் போற்ற வாழ்ந்து வரும் சான்றோரே. பாரெங்கும் ஒளி கொடுக்கும் பகலவனாய் பார் போற்ற வாழ்ந்து வரும் சான்றோரே. மின்னி மின்னி அழகு சேர்க்கும் விண்மீனாய் இன்பம் தந்து அமர்ந்திருக்கும் பெரியோரே. மின்னி மின்னி அழகு சேர்க்கும் விண்மீனாய் இன்பம் தந்து அமர்ந்திருக்கும் பெரியோரே. அகமுக மலரன நாதம் இசைத்து அபிநயத்துடனே அழைக்கின்றோம். வருக வருக. வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். மூவொரு இறையின் நாமத்தை புகழ்கின்றோம். மலரன நாதம் இசைத்து அபிநயத்துடனே அழைக்கின்றோம். வருக வருக. சகமப மக சகமப மக சகமப பனி சக சனி பனி சக சனி பனி சக சகக நி ச பனி நி ப ப பனி சக ம ப ம க ச நி க ச நி ப ச நி ப ச நி ப ம நி ப ம நி ப நி ச. வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். மூவொரு இறையின் நாமத்தை புகழ்கின்றோம். மூவாகி முதலான தேவனையே போற்றுகின்றோம். வருக வருக சபையோரே, வாழ்க வாழ்க தலைவர்களே. வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். மூவொரு இறையின் நாமத்தை புகழ்கின்றோம்.